பெருமதிப்பிற்குரிய பொருளாளர் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய விடுதி காப்பாளர் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய செயற்குழு உறுப்பினர்களே, ஆயுட்கால உறுப்பினர்களே, மன்னிக்கவும், பெருமதிப்பிற்குரிய நம்முடைய சங்கத்தினுடைய துணைத் தலைவர் உயர்திரு வீரபாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவரிடமும் நாம் இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் நாம் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம், உவகை அடைகின்றோம். 77வது குடியரசு தினத்தை இன்றைய தினம் நம்முடைய நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நம்முடைய சங்கத்திலும் நாம் ஒன்றிணைந்து இன்று கூடியுள்ளோம். அது பெருமைப்படத்தக்க ஒரு நிகழ்ச்சி ஆகும். இந்திய தேசம் என்று சொல்லும் போதே நம் உள்ளமெல்லாம் துள்ளி குதிக்கிறதா என மகாகவி பாரதியார் பாடினான். அந்த நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் நாம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 26ஆம் நாள் நம்முடைய நாடு இந்திய குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்ட நாள். இந்த நாளில் நமக்கு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய அடிப்படை உரிமைகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அடிப்படை உரிமைகள் எப்படி வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது, கடமையும் இருக்கின்றது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் எல்லா குலத்தாராலும் எல்லா நாட்டவராலும் எல்லா மதத்தினராலும் பாராட்டப்படுகின்ற திருக்குறளில் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இறையென வைக்கப்படும் என்று கூறியுள்ளார்.
அதை போன்று நம்முடைய தமிழ் அறிஞர் கவிஞர் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒரு உன்னதமான கருத்தை சொல்லியிருக்கின்றார். யாதும் ஊரே என்று உன்னத கருத்தை சொல்லி உலகத்தையே ஒன்றிணைத்த உள்ளம் நம்முடைய தமிழ் உள்ளம். யாவரும் கேளீர், மனித இனத்தையே ஒன்றிணைத்த உள்ளம் நம்முடைய தமிழ் உள்ளம். அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்கின்ற பொழுது நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு பல உரிமைகளை நமக்கு கொடுத்திருந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. நம்முடைய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த உத்தமர்களை நினைவு கூறக்கூடிய நாள் இந்த நாள். நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி, பண்டித ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர், மகாகவி பாரதியார், இன்னும் எத்தனையோ தலைவர்கள், நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பல ஆண்டுகள் சிறைச்சாலையிலே இருந்து வாடி வதங்கி பெற்ற சுதந்திரம் தான் இந்த சுதந்திரம். ஆகையால் இந்த சுதந்திரத்தை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு அனைவருக்கும் இருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இந்த நன்னாளில் இருக்கின்றது. கூறிய பொதுச் செயலாளர் முனைவர் மூர்த்தி அவர்கள் இப்பொழுது இங்கே உரையாற்றுவார்கள்.
இந்திய அலுவலர் சங்கத்தின் சார்பாக வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்திய குடியரசு தின விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நமது சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற துணைத் தலைவர் அவர்களே, வார்டன் அவர்களே, பொருளாளர் அவர்களே, பிற செயற்குழு உறுப்பினர் நண்பர்களே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கிற வாழ்நாள் உறுப்பினர் பெருமக்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் இந்தியா முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியா என்பது ஒரு மதச்சார்பின்மை உள்ள ஒரு நாடு. அனைவருக்கும் சம உரிமை, ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் எல்லோரும் சம குடிமக்களாக இருந்து இத்தனை காலம் நம் இந்தியாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய நாடு தொடர்ந்து எந்த விதமான முரண்களுக்கும் இடந்தராமல் ஒற்றுமையுடன் நம்முடைய தேசத்தை காப்போம் என்று நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று கூறி இந்த அரிய நாளில் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
77வது குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கின்ற நம்ம பெருமதிப்புக்குரிய துணைத் தலைவர் திரு வீரபாண்டியன் அவர்களே, பொதுச் செயலாளர் டாக்டர் மூர்த்தி அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய வார்டன் பிரபாகரன் அவர்களே, பொருளாளர் அவர்களே, மற்றும் நம்முடைய மாவட்ட நீதிபதி திருமதி கயல்விழி அவர்களே, சண்முகசுந்தரம் அவர்களே, டாக்டர் முனியப்பன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு வருஷா வருஷம் நடத்திருக்கிற ஒரு விழா. குறிப்பாக நாம் சொல்லக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சங்கம் எப்படி வளர்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை எல்லோருமே நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டு போன ஆண்டை விட எவ்வாறு சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்பதை தான் நாங்கள் அனைவருமே யோசித்துக் கொண்டு இருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே உறுப்பினர்களின் நலன் எவ்வாறு காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு புதுமையை நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. கடந்த ஆண்டு பார்த்தீர்களானால் ஒரு கார்டியாலஜி டாக்டரை வரவழைத்தோம், ஒரு பெண்களுக்காக ஒரு டாக்டரை வரவழைத்தோம். டாக்டர் பிராஸ்பர் அவர்கள் தினமும் வந்திருந்து நம்முடைய உறுப்பினர்களை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய நலனுக்காகத்தான் புதிய ஹவுஸை நம்ம ஏற்படுத்தினோம். போன ஆண்டு நம்முடைய ஆழியார் எல்லாருமே போய் யோகா கேம்பில் நாங்கள் அட்டன் பண்ணணும். அதனுடைய ஆர்வத்தினால் இந்த ஆண்டு நிறைய பேர் அதற்காக வருகின்றார்கள், வருகின்ற ஒப்புதல் கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் பார்க்கின்றோம். கடந்த ஆண்டு நம்முடைய வெற்றி ஆண்டாக இருந்தது. மாட்கோன் வழக்கில் நம்ம மிகப்பெரிய வெற்றியை அடைந்தோம். இப்போ இந்த ஆண்டும் போன ஆண்டை விட மீதி இருக்கிற தொகையும் பெறுவதற்கு நம்முடைய பெருமுயற்சியினால் நிச்சயமாக அதிலும் வெற்றி பெறுவோம். நம்முடைய சங்கம் வளர்ந்து கொண்டே வருகின்றது, பண தேவை இருந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் அனைத்தையும் ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு சென்று நம்முடைய உறுப்பினர்களின் வளர்ச்சி தான் முக்கியம், இந்த சங்கத்தின் வளர்ச்சி தான் முக்கியம் என்பதற்கு ஏதாவது ஒரு புதுமையாக பல காரியங்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே நம்ம பாராட்டப்பட வேண்டியவர்கள் இந்த தருணத்தில். அதே போல உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் நிச்சயமாக எந்த ஒரு திட்டமும் நம்ம செயல்படுத்த முடியாது. ஏதாவது ஒரு திட்டத்தை நம்ம செயல்படுத்த வேண்டும் என்றால் உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுத்து கொண்டே இருக்கின்றீர்கள். பெருமதிப்பிற்குரிய திரு பொன்னம்பலம் அவர்கள், நம்முடைய சீனியர் உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நம்மளை பார்க்கின்ற பொழுது நமக்கு பாராட்டு தான் தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். மிக சிறப்பாக செய்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்று பாராட்டு தான் தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். என்றால் இந்த சங்க வளர்ச்சிக்கு பெருந்துணையாக இருந்தவர் திரு பொன்னம்பலம் அவர்கள். அவர் வந்திருக்கின்றது எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஏன் சொல்கிறேன் என்றால், அனைவருமே இங்கு இருக்கின்ற அனைவருமே நம்முடைய வேறுபாடுகளை கலைந்து அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தருணத்தில் நாம் அனைவரும் உறுதி எடுத்துக் கொள்வோம். நிச்சயமாக இந்த ஆண்டு பெரும் வளர்ச்சி அடைகின்ற ஒரு ஆண்டாக நமக்கு இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் மற்றும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கெட்டு பாழ்பட்டு நின்றது. அந்த நேரத்தில் ஐயா வந்து சங்கத்தை சங்கமாக மாற்றினாங்க. 21/5/2016 பொதுக்குழு கூட்டம் நடத்தி நான் தான் சங்கமாக மாற்றினேன், திரும்ப ட்ரஸ்டாக விடமாட்டேன் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு ஐஓஐ மேலே கேஸ் போட்டாங்க. நானும் அவரோட சேர்ந்து, நானும் பேராசிரியர் கதிர்வேலும் சேர்ந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு சங்கமாக தொடர்ந்து இருப்பதற்கு வழிவகை செய்த பெரியவர், நம்முடைய மரியாதைக்குரியவர் அவர்கள் 100 ஆண்டு காலமாக வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.